வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 12th History நச்சுன்னு 40 கொஸ்டின் அண்ட் ஆன்சரில் யூனிட் 5 தான் நம்ம பார்க்க போகிறோம். யூனிட் 5 பார்த்திங்க அப்படின்னா ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டங்களில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம் அப்படின்ற இந்த யூனிட்லேருந்து தான் நச்சுன்னு 40 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய லோக்கல் தமிழ் TNPSC shortcut சேனலில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம டெய்லி வந்து ஸோ நச்சு 40 கொஸ்டின் நம்ம பார்த்துட்ருக்குறோம் 12th history, சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி 4 வீடியோ போட்டு இருக்கிறேன். அதை பார்க்காதவங்க கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் நான் கொடுத்துருக்குறேன் பாருங்கள். 12th history நச்சுன்னு 40 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ரிவ்யூ அப்படின்ட்டு இருக்கும் அந்த பிளேலிஸ்ட்டு, அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? இது முடிஞ்சதும் 12th political science நச்சு 40 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம பார்க்க போகிறோம். அது முடிஞ்சதும் 11th ethics, 12th ethics, 11th economics, 12th economics. So இதெல்லாம் வந்து நம்ம நச்சு 40 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஃபார்மேட்லேயே தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, இதில் இருக்கக்கூடிய 40 கொஸ்டின் வித் ஆன்சர் நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ ப்ளீஸ் கேர்ஃபுல்லாக லிசன் பண்ணுங்கள். எல்லாமே வந்து முக்கியமான கொஸ்டின் தான், சரிங்களா? முதல் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவில் எங்கு எப்போது தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. 1925 பம்பாயில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக தோற்றுவிக்கப்பட்டது. இந்த கொஸ்டின் நம்ம இதுக்கு முன்னாடி கூட நம்ம பார்த்துருக்குறோம். எப்போ பார்த்தோம் அப்படின்னா டெய்லி வந்து 20 20 கொஸ்டின் நம்ம போடுவோம் இல்லையா? ஸோ அது மாதிரி டைமில் நான் இந்த கொஸ்டின் நான் சொல்லியிருக்கிறேன். பம்பாயில் 1925 தோற்றுவித்தாங்க. எது? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து வேறு இன்னொன்று நான் கம்பேர் பண்ணேன். எதை கம்பேர் பண்ணேன்னா, அதாவது சுதேசி இயக்கம் 1905, அது கிடையாது, சுயமரியாதை இயக்கம் 1925, சரிங்களா? சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியார் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட சுயமரியாதை இயக்கம் நம்ம வச்சிருக்கலையே, அது வந்து 1925. ஸோ சுயமரியாதை இயக்கத்தையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, ஸோ ரெண்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா 1925 தோற்றுவித்தார்கள். நெக்ஸ்ட்டு, முதல் முதலாக தமிழ்நாட்டில் மே தினத்தை கொண்டாடியது யார் அப்படின்னு கேட்குறாங்க. எம் சிங்காரவேலர், சரிங்களாம்மா? சிங்காரவேலர் எப்போ அப்படின்னா 1923 மே மாதம் 1ஆம் தேதி. எங்கே கொண்டாடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்னையில் தான் வந்து கொண்டாடுவாங்க, சரிங்களா? மூன்றாவது கொஸ்டின், தொழில் தகராறு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1924. தொழில் தகராறு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1928, 24 இல்லை சாரி 28. மீரட் சதி வழக்கு போடப்பட்ட ஆண்டு 1929. மீரட் சதி வழக்கு போடப்பட்ட ஆண்டு 1929. ஸோ மீரட் அப்படின்னும் போது இங்கே வேறு இன்னொன்று நம்ம சொல்லி ஆகணும். கான்பூர் சதி வழக்கு எப்போ அப்படின்னா 1924, சரிங்களா? கான்பூர் சதி வழக்கு 1924.
ஐந்தாவது பாருங்க, யாருடைய கொலை தொடர்பான வழக்கு இரண்டாவது லாகூர் சதி வழக்கு என்று அறியப்படுகிறது அப்படின்னா சாண்டர்ஸ். யாருடைய கொலை தொடர்பான வழக்கு இரண்டாவது லாகூர் சதி வழக்கு என அறியப்படுகிறதுனா சாண்டர்ஸ். ஆறாவது, யாரை புரட்சிகர தேசியவாதிகள் என சில குறிப்புகள் விவரிக்கின்றன பகத்சிங். பகத்சிங் நல்லா பாருங்க, புரட்சிகர தேசியவாதி அவர். சரிங்களா? நெக்ஸ்ட் ஏழாவது, இந்துஸ்தான் சோசியலிஸ்ட் ரீபப்ளிகன் அசோசியேஷன் என்பது டேஸிலிருந்து புதுப்பிக்கப்பட்ட ஓர் அத்தியாயமே ஆகும் அப்படின்றாங்க. இந்துஸ்தான் ரீபப்ளிக்கன் அசோசியேஷன். சரிங்களா? ஸோ இதிலிருந்து தான், ஸோ மேலே இருக்கிறதுக்கும் கீழே இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னா அதில் சோசியலிஸ்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும், இதில் வந்து சோசியலிஸ்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்காது, அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? இந்துஸ்தான் சோசியலிஸ்ட் ரீபப்ளிகேஷன் அசோசியேஷன் என்பது இந்துஸ்தான் ரீபப்ளிகன் அசோசியேஷனின் புதுப்பிக்கப்பட்ட ஓர் அத்தியாயமே ஆகும் அப்படின்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க, ஃபஸ்ட்டு வந்து இந்துஸ்தான் ரிப்பப்ளிகன் அசோசியேஷன் இருந்திருக்குது, அதை பேஸ் பண்ணி தான் இந்துஸ்தான் சோசியலிஸ்ட் ரிப்பப்ளிகன் அசோசியேஷன் வந்திருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட் எட்டாவது, சிட்டாகங் ஆயுத படைத்தளத்தை துணிகரமாக தாங்கிய இளம்பெண் யார் அப்படின்றாங்க. ஸோ கல்பனா தத். திடீர்னு வந்து நம்ம எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் மாதிரி வாய் கொளறிச்சு, அது தப்பாக எடுத்துக்காதீங்க. சரிங்க, வாங்க திரும்ப படிக்கிறோம் பாருங்கள். சிட்டாகங் ஆயுத படைத்தளத்தை துணிகரமாக தாங்கிய இளம்பெண் யார் அப்படின்றாங்க. சரிங்களா? ஸோ யார் அப்படின்னா கல்பனா தத். சரிங்களா? சிட்டாகங் ஆயுத படைத்தளத்தை துணிகரமாக தாங்கிய இளம்பெண் யார் அப்படின்னா கல்பனா தத். ஒன்பதாவது கொஸ்டின், சிட்டாகங் ஆயுதப்படை தாக்குதலின் புரட்சிகர தலைவர் யார் அப்படின்னா சூர்யா சென். இவர் வந்து பார்த்தோன்னா ஒரு வாத்தியார் இவர் சார். சரிங்களா? டீச்சர். ஸோ வாத்தியார் டீச்சர் எப்படின்னு சொல்லிக்க வேண்டியது. Okay, no problem. Chittagong ஆயுதப்படை தாக்குதலின் புரட்சிகர தலைவர் யார் அப்படின்னா சூர்யா சென். சரிங்களா? நெக்ஸ்ட், கராச்சி அமர்வு யாருடைய தலைமையில் அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகள் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். சரிங்களா? எப்படின்னா 1931 மார்ச் மாதம். சரிங்களா? 1931 மார்ச் மாதம் போல் பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் என்ன பண்ணுறாங்க, கராச்சி அமர்வு யாருடைய தலைமையில் அடிப்படை உரிமைகள். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமைகளை கொண்டு வரப்பட்டது, அடிப்படை கடமைகளும் இதை பேஸ் பண்ணி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுது. சரிங்களா? கராச்சி அமர்வு யாருடைய தலைமையில் அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகள் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் சர்தார் வல்லபாய் பட்டேல் 1931 மார்ச் மாதம். நெக்ஸ்ட், அதாவது ஆப்ஷனில் வந்து கராச்சி அப்படின்னு வச்சுட்டோம்னா கராச்சி பாகிஸ்தானில் போயிடுச்சு, அங்கே எப்படி நம்ம சர்தார் வல்லபாய் பட்டேல் போயிருப்பாங்க அப்படின்றலாம் நம்ம யோசிக்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னா இது வந்து சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே நடந்திருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, அடிப்படை உரிமைகள் பற்றி இந்திய அரசியலமைப்பின் பகுதி வந்து பகுதி 3. சரிங்களா? அடிப்படை உரிமைகள் பற்றி இந்திய அரசியலமைப்பின் பகுதி பகுதி 3. அரசு நெறிமுறைத்தும் கோட்பாடுகள் இடம்பெறும் பகுதி பகுதி 4, DBSD அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அரசு நெறிமுறைத்தும் கோட்பாடு இடம்பெறும் பகுதி பகுதி 4. சரிங்களா? அடிப்படை கடமை வந்து 4ல் 1. சரிங்களா? அதே மாதிரி அதுக்குண்டான சட்டப்பிரிவு 51ல் ஏ, அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் 13வது பாருங்க, அமெரிக்காவில் பங்கு சந்தை அமைந்துள்ள அதாவது இடம் எது அப்படின்னு கேட்குறாங்க. வால் தெரு. சரிங்களா? வால் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அமெரிக்காவில் பங்கு சந்தை அமைந்துள்ள இடம், அங்கே இடம்னு வரும், இடதுன்னு போட்டுக்குது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக், நோ ப்ராப்ளம். சரிங்களா? இடம் எது அப்படின்னா வால் தெரு, வால் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. 14வது பாருங்க, இந்தியாவிலேயே பருத்தி ஆடையை முதன் முதலில் தொடங்கியது எங்க அப்படின்னா, அதாவது தொடங்கியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. கவஸ்ஜி நானாபாய் தவர் அப்படின்றவர் தான். ஸோ இந்த கொஸ்டினும் நாம் பார்த்தோம். எப்போ அந்த 20 20 கொஸ்டின் நம்ம போடும்போது இந்த கொஸ்டினும் நம்ம பார்த்தோம், நான் சொன்னேன். சரிங்களா? இந்தியாவிலேயே பருத்தி ஆடை முதன் முதலில் தொடங்கியவர் யார் அப்படின்னா கவஸ்ஜி நானாபாய் தவர். சரிங்களா? ஸோ எப்போ அப்படின்னா 1854, எங்கன்னா பம்பாயில். சரிங்களா? ஸ்பின்னிங் அண்டு விவிங் கம்பெனி அப்படின்னு அதுக்கு பேர். சரிங்களா? Spinning and weaving company, weaving company கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட் 15வது, இந்தியாவில் அமைக்கப்பட்ட முதல் பயணிகள் ரயில் டேஸ் மற்றும் டேஸ் இயங்கியது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். மும்பை டு டானே அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். 1853 போல தொடங்கினாங்க அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். சரிங்களா? இந்தியாவில் அமைக்கப்பட்ட முதல் பயணிகள் ரயில் எப்போ அப்படின்னா மும்பை டு தானே 1853. நெக்ஸ்ட் 16வது பாருங்க, இந்தியாவில் முதல் சணல் உற்பத்தியாலை டேஸில் நிறுவப்பட்டதுன்னா கல்கத்தா 1855. சரிங்களா? இந்தியாவில் முதல் சணல் உற்பத்தியை கல்கத்தாவில் நிறுவப்பட்டது. நெக்ஸ்ட் பாருங்க, 17வது, ரவீந்திரநாத் தாகூரின் தாத்தா டேஸ் என்பவரால் ராய்கஞ்ச் என்ற இடத்தில் பெங்கால் நிலக்கரி நிறுவனம் நிறுவப்பட்டதுன்னா துவாரகநாத் தாகூர். சரிங்களா? அதாவது துவாரகநாத் தாகூர் அப்படின்றவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாத்தாவுடைய ரவீந்திரநாத் தாகூருடைய தாத்தா பேர் தான் துவாரகநாத் தாகூர். சரிங்களா? வாயில சரியா வரல, திட்டாதீங்க. 1843 போல் அவர் தொடங்கியிருப்பார். சரிங்களா? பெங்கால் நிலக்கரி நிறுவனம். நெக்ஸ்ட், டாடா எஃகு மற்றும் டாடா இரும்பு நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு வந்து 1907. சரிங்களா? பீகார். சரிங்களா? சாஹி நகரில். சரிங்களா? டாடா எஃகு மற்றும் டாடா இரும்பு நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு 1907. சரிங்களா? பீகாரில் சாஹி அப்படின்ற இடத்துல.
நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய நவீன தொழிலகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா JN Tata. இந்த கொஸ்டின் நான் சொன்னேன். சரிங்களா? இந்திய நவீன தொழிலகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா JN Tata. அதாவது அந்த 20 20 கொஸ்டினும் போடுவோம் இல்லையா? ஸோ அதை படிச்சவங்களுக்கு இது எல்லாமே ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஸோ நம்ம பார்க்குறதோட 4 அதுக்கு அடுத்த கொஸ்டினும் வந்துருக்குது. சரிங்களா? டாடா குழுமம் நிறுவ. ஸோ இதுவும் வந்து இந்த வீடியோ நான் இந்த கொஸ்டினும் நான் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? நெக்ஸ்ட், அதாவது இந்திய நவீன தொழிலகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா JN Tata. So இந்த புள்ளி விவரம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நம்ம இந்தியாவில் அச்சடிக்கப்பட்ட பணத்தில் 98% எங்கே மட்டும்தான் இருக்குது? டாடா நிறுவனத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த 2% தான் இந்தியா ஃபுல்லாகவும் பொருளை கொண்டிருக்கிறது. சரிங்களா? இதுலேயே வந்து நான் பணக்காரன் நீ பணக்காரன் அப்படின்னு நம்ம போயிட்டு இருக்கிறோம். அப்போ 98% பணம் எங்கே இருக்குது? டாடா கிட்ட தான் இருக்குது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், 21வது, தொலை நோக்கு பார்வையுடன் இந்திய அறிவியல் கழகம் ஒன்றை டேஸில் டாடா குழுமம் நிறுவியுள்ளதுன்னா பெங்களூரில். சரிங்களா? தொலைநோக்கு பார்வையுடன் இந்திய அறிவியல் கழகம் ஒன்றை பெங்களூரில் டாடா குழுமம் நிறுவியுள்ளது. 23வது, தொழிற்சாலை ஆணையம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1916. தொழிற்சாலை ஆணையம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1916. 23வது பாருங்க, இந்தியாவில் லக்னோவில் அமைக்கப்பட்ட முதல் பேப்பர் மில் டேஸ் என்ற பெயரில் அமைக்கப்பட்டதுன்னா கூப்பர். சரிங்களா? பேப்பர் கூப்பர் 1882. சரிங்களா? இந்தியாவில் லக்னோவில் அமைக்கப்பட்ட முதல் பேப்பர் மில் டேஸ் என்ற பெயரில் அமைக்கப்பட்டதுன்னா கூப்பர் என்ற பெயரில் 1882. நெக்ஸ்ட் 24வது பாருங்க, தென்னிந்தியாவில் தொழிற்சாலை நிறுவனம் சிமெண்ட் உற்பத்தியை தொடங்கிய இடம் எங்கே அப்படின்னு கேட்குறா மதராஸ் 1904 போல வரும். சரிங்களா? சிமெண்ட் தொழிற்சாலை வந்து மதராஸில் தான் தொடங்குவாங்க 1904. கோயம்புத்தூர் நூற்பு மற்றும் நெசவு ஆலை நிறுவப்பட்டது எப்போ அப்படின்னா 1896. இந்த கொஸ்டின் நான் சொன்னேன். சரிங்களா? கோயம்புத்தூரில் நூற்பு மற்றும் நெசவு ஆலை நிறுவப்பட்டது எப்போ அப்படின்னா 1896. நெக்ஸ்ட் 26வது பாருங்க, கல்பனா தத் எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னா இந்திய குடியரசு இராணுவம். கல்பனா தத் எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னா இந்திய குடியரசு இராணுவம். இது இந்த புக் பேக் கொஸ்டின். சரிங்களா? 27வது பொறுத்துக, கான்பூர் சதி வழக்கு நான் சொன்ன முன்னாடியே கான்பூர் சதி வழக்கு 1924. மீரட் சதி வழக்கு அது எப்போ அப்படின்னா 1929. சிட்டாகங் ஆயுத கிடங்கு யார்? சூர்யா சென். சரிங்களா? இவர் என்ன பண்ணுவாங்க, 1930 போல் கைது பண்ணுவாங்க. சரிங்களா? சாரி, 1933 போல் கைது பண்ணுவாங்க. ஒரு வருஷம் கழித்து அவர் வந்து தூக்கில் போட்டுருவாங்க. சரிங்களா? அது தெரிஞ்சு வச்சுங்க. இந்திய தேசிய காங்கிரஸின் கராச்சி மாநாடு அடிப்படை உரிமைகள் நான் சொன்னேன்னா வந்துச்சு பாருங்க. ஸோ நாம் எடுத்துருக்கிற கொஸ்டின் வந்து கரெக்டாக எடுத்துருக்குறோம், நச்சுன்னு எடுத்துருக்குறோம். சரிங்களா?
ஸோ இப்படி தான் பொருந்தும். 4 3 2 1 அப்படின்றது தான் சரியான ஆன்சர். கான்பூர் சதி வழக்கு 1924, மீரட் சதி வழக்கு 1929, சிட்டாகங் ஆயுத கிடங்கு கொள்ளை வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாசன், இந்திய தேசிய காங்கிரஸின் கராச்சி மாநாடு வந்து அடிப்படை உரிமைகள் யார் தலைமை தாங்குது? சர்தார் வல்லபாய் பட்டேல். நெக்ஸ்ட் 28வது பாருங்க. 64 நாட்கள் உண்ணாவிரதத்திற்கு பிறகு சிறையில் உயிரிழந்தவர் யார் அப்படின்னா ஜதேந்திரநாத் தாஸ். சரிங்களா? 64 நாட்கள் உண்ணாவிரதத்திற்கு பிறகு சிறையில் உயிரிழந்தவர் யார் அப்படின்னா ஜதேந்திரநாத் தாஸ். நெக்ஸ்ட் 29வது பாருங்க. முதலாவது பருத்தி தொழிற்சாலை பம்பாயில் தொடங்கப்பட்ட ஆண்டு 1854. புக் பேக் கொஸ்டின். இந்த கொஸ்டின் நம்ம மேலே பார்த்தோம், திரும்ப வந்து இது புக் பேக் கொஸ்டின் இது. சரிங்களா? முதலாவது பருத்தி தொழிற்சாலை பம்பாயில் தொடங்கப்பட்ட ஆண்டு 1854. 30வது கொஸ்டின் பாருங்க. பொருளாதார பெருமந்தம் குறித்து, சரிங்களா, வட அமெரிக்காவில் ஏற்பட்டது. ஆமாம், சரிதான். சரிங்களா? வட அமெரிக்காவில் ஏற்பட்டது தான். வாழ்த்தெருவில் ஏற்பட்ட வீழ்ச்சியானது பெரும் மந்தத்தை விரைவுபடுத்தியது. நம்ம மேலேயே படித்தோம், வால் ஸ்ட்ரீட் அப்படின்னு நம்ம ஒன்று படித்தோம், அதுவும் கரெக்டு தான். விலை வீழ்ச்சி அடைந்ததால் பெரும் மந்தத்தின் போது சிறப்பான வாழ்க்கை முறையை தொழிலாளர்கள் அனுபவித்தனர். ஒரு லாஜிக் இருக்குதா? விலை வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குது. ஸோ இது மாதிரி டைமில் எப்படி வந்து எல்லோரும் வந்து தொழிற்சாளர்லாம், அதாவது தொழிலாளர்கள்லாம் வந்து ரொம்ப வந்து சிறப்பான வாழ்க்கை முறையை அனுபவிக்க முடியும்? ஸோ அந்த ஆப்ஷன் தப்பு. பெரும் மந்தம் வசதி படைத்தவர்கள் மட்டுமே பாதித்தது. எப்படிங்க பெரும் மந்தம் வந்ததுன்னா ஸோ ஏழையாக இருக்கிறவங்களை தான் பாதிக்கும், வசதி படைத்தவர்கள் எப்படி பாதிக்கும்? ஸோ இந்த ஆப்ஷன் தப்பு. அப்போது 1 மற்றும் 2 அப்படின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? 31வது பாருங்கள். சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். சிட்டாக்கங் ஆறும், எனக்கு இங்கிலீஷ் படிக்க வராது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் இங்கிலீஷ் படிக்கிறேன். சரிங்களா? சிட்டாக்கங் ஆர்மோக்ஸ் ரெய்டர்ஸ் ரிமின்சின்ஸ் என்னும் நூல் கல்பனா தத் என்பவரால் எழுதப்பட்டது அப்படின்றாங்க. ஆமாம், அது கரெக்டு தான். சரிங்களா? ரெய்டர்ஸ் ரிமின், அதாவது ரிமினி சின்ஸ். சரிங்களா? சிட்டாக்கங் ஆர்மோஸ் ரெய்டர்ஸ் ரிமினிஸ், அதாவது ரிமினிசென்ஸ் அப்படின்றாங்க என்னும் நூல் கல்பனா தத் என்பவரால் எழுதப்பட்டதுன்றாங்க. அது கரெக்டு. கல்பனா தத் தாய்நாட்டின் விடுதலைக்காக ஆயுதம் தாங்கி போராடினார், அதுவும் கரெக்டு. சரிங்களா? கல்பனா தத் பேரரசருக்கு எதிராக போர் தொடுத்தார் என குற்றம் சாட்டப்பட்டார், அதுவும் கரெக்டு. சரிங்களா? ஸோ அனைத்தும் சரி அப்படின்றதா சரியான ஆன்சர். சரிங்களா? புக் பேக்கில் வர்றதுங்க இந்த கொஸ்டின்னு. சரிங்களா? நான் எடுத்ததுக்கு தான் இது வந்து புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்னு. சரிங்களா?
கேர்ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சுங்க. சாரி, நான் எடுக்காது, இது புக் பேக்கில் இருக்குது, அதை கொடுத்து வச்சுருக்கிறேன். சரிங்களா? ஆகையினால் இது கட்டாயம் பார்த்தே ஆகணும். ஏன்னா இது மாதிரி கொஞ்சம் இதெல்லாம் நம்ம ரொம்ப வந்து கேள்விப்படாத ஒரு சில கண்டென்ட் இது. சரிங்களா? இது மாதிரி எதனா ஒன்று வச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது எக்ஸாமில் நாம் வந்து அப்படியே திணறிட்டு வந்துடக்கூடாது. கரெக்டாக வந்து மார்க்கு சூஸ் பண்ணிட்டு வரணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் 32வது, முதலாவது பயணிகள் ரயில் 1853 எந்த இடங்களுக்கு இடையே ஓடியது அப்படின்னா மேலே தான் நம்ம பார்த்தோம். எங்கே? மும்பை டு தானே. சரிங்களா? இது கேர்ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சுங்க. மதராஸ் டு அரக்கோணம் எப்போ? 1856 போவோம். சரிங்களா? ஸோ அங்கே பாருங்கள், பம்பாய் டு பூனேன்னு குத்து வச்சுக்கிறோம், அதுவும் தப்பு. சரிங்களா? மும்பை டு தானே அதான் வந்து கரெக்டு. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், 33வது, கல்கத்தாவில் முதலாவது சணல் ஆலை தொடங்கப்பட்ட ஆண்டு 1855. சரிங்களா? இந்த கொஸ்டின் நம்ம மேலே பார்த்தோம், திரும்ப வந்துருக்குது. சரிங்களா? கல்கத்தாவில் முதலாவது சணல் ஆலை தொடங்கப்பட்ட இடம் எங்கே அப்படின்னா கல்கத்தா தான். எப்போ அப்படின்னா 1855. 34வது, பின் வருவனவற்றில் கான்பூர் சதி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் யார் அப்படின்றாங்க. SA Dange. சரிங்களா? கான்பூர் சதி வழக்கு எப்போ? 1924. சரிங்களா? யார்? SA Dange. 35வது, கான்பூர் சதி வழக்கு குறித்து பின் வரும் எந்த கூற்று சரியானது அப்படின்றாங்க. சணல் மற்றும் பருத்தி தொழிற்சாலைகளில் தொழிற்சங்கங்களை தோன்றின அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அது வந்து கரெக்டு. சரிங்களா சார்? அதாவது சணல் மற்றும் பருத்தி தொழிற்சாலைகளில் தொழிற்சங்கங்கள் தோன்றின அப்படின்றாங்க, அது கரெக்டு. இவ்வழக்கில், அதாவது இவ்வழக்குனா எது? கான்பூர் சதி வழக்கில் கம்யூனிஸ்டுகளும் தொழிற்சங்கவாதிகளும் குற்றம் சாட்டப்பட்டனர் அப்படின்றாங்க, அதுவும் கரெக்டு தான். இவ்வழக்கு நீதிபதி HE ohms என்பவரின் முன்பாக விசாரணைக்கு வந்தது, அதுவும் கரெக்டு. சரிங்களா? HE ohms என்பவனுடைய முன்பாக தான் வந்து விசாரணைக்கு வரும், அதுவும் கரெக்டு. விசாரணை மற்றும் சிறை தண்டனையானது இந்தியாவில் காங்கிரஸ் நடவடிக்கைகளில் விழிப்புணர்வை ஏற்படுத்தியது அப்படின்றாங்க. சரிங்களா? அது எப்படி? அதாவது இங்கே பண்ணுறது வந்து காங்கிரஸ் நடவடிக்கைகள் ஏன் விழிப்புணர்வை ஏற்படுத்துதுன்னு தெரில. சரிங்களா? ஏன்னா இங்கே சொல்கிறது எதை பற்றி சொல்கிறாங்க? கான்பூர் சதி வழக்கு. இதில் யார் வருது? கம்யூனிஸ்ட் தான் வருது. அப்போது இங்கே என்ன சொல்லியிருக்குன்னா காங்கிரஸ் இல்லாமல் கம்யூனிஸ்ட் நடவடிக்கைகளில் விழிப்புணர்வை ஏற்படுத்துதுன்னு வந்து அந்த ஆப்ஷன் கரெக்டாக இருந்திருக்கும். சரிங்களா? இங்கே காங்கிரஸ்ன்னு சொன்னதுனால அது தவறு. அப்போது 1, 2 மற்றும் 3 என்பது தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 37வது கொஸ்டின், இல்லை 36வது கொஸ்டின்.
ஸோ இது வந்து அது வரைக்கும் தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த அதாவது சோஷியல் சயின்ஸு இது வந்து ஒரு இன்னும் வந்து பார்த்தோன்னா எத்தனை ஒரு 5 கொஸ்டின் வந்து வெளியில் இருந்துருக்கிற, பட் இதுவும் யூஸ் ஆகும். ஒளிச்சேர்க்கையின் போது தாவரங்களுக்கு தேவைப்படும் வாயு எது அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு. நாம் கூட படிச்சிருப்போம். நைட் டைமில் பார்த்தோம் அப்படின்னா புளிய மரத்தடியில் பொங்க மரத்தடியிலலாம் படுக்கக்கூடாது அப்படின்ட்டு. எதுக்காகனா பேய் அழுத்திடும். காரணம் என்ன அப்படின்னா ஸோ நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் ஒன்று, பகலில் நாம் என்ன பண்ணுவோம், ஆக்சிஜனை உள்ளே எடுத்துகிட்டு கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுவோம். சரிங்களா? நம்மளுக்கு வந்து ஆக்சிஜன் ரொம்ப தேவைப்படும் பகலில். நைட் டைமில் தூங்கும்போது நாம் வந்து ஸோ அந்த அளவுக்கு நம்ம ஆக்சிஜன் எடுத்துக்க மாட்டோம். சரிங்களா? ஸோ அப்போது என்ன ஆகும் அப்படின்னா மரங்கள் வந்து ஆக்சிஜன் எடுத்துகிட்டு நைட் டைமில், சரிங்களா, ஆக்சிஜன் எடுத்துகிட்டு கார்பன் டை ஆக்சைடு வெளியிடும். அப்போது அளவுக்கு அதிகமான அந்த கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியேறதுனால நைட் டைமில் அது நம்மளுக்கு மூச்சு திணறல் இது மாதிரிலாம் ஏற்படும். சரிங்களா? அதனால தான் என்ன சொல்கிறாங்க, பேய் அடிச்சிச்சு மரத்தடியில் நான் படுத்துக்கிட்டு இருந்தேன் நைட்டில் பேய் அடிச்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து ரீசனு. சரிங்களா? ஸோ இது ஜஸ்ட் இது தெரிஞ்சு வச்சுங்க. அதாவது ஒளிச்சேர்க்கையின் போது தாவரங்களுக்கு தேவைப்படும் வாயு எது அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு. நெக்ஸ்ட் 37வது, தனக்குத்தானே மிக வேகமாக சுழலும் கோள் எது அப்படின்னா வியாழன். தனக்குத்தானே மிக வேகமாக சுழலும் கோள் எது அப்படின்னா வியாழன். வியாழன் கரெக்டாக தான் ஃபஸ்ட். ஓகே, 38வது, தனக்குத்தானே மிக மெதுவாக சுழலும் கோள் எது அப்படின்னா வெள்ளி. சரிங்களா? தனக்குத்தானே மிக மெதுவாக சுழலும் கோள் எது அப்படின்னா வெள்ளி. 39வது பாருங்க, வியாபார காற்று என்பவை கிழக்கு காற்று. வியாபார காற்று என்பவை கிழக்கு காற்று. வடகிழக்கு பருவக்காற்றின் மூலம் மழை பெறும் பகுதி தமிழ்நாடு. இப்போ வடகிழக்கு பருவ காலம்தான். இப்போ வடகிழக்கு பருவ காலம்தான். சரிங்களா? ஸோ இந்த பருவ காலத்தில் தான் நம்மளுக்கு ஓரளவுக்கு மழை வருது. சரிங்களா? இது தெரிஞ்சு வச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூனிட்ல இருந்த நச்சுன்னு 40 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் சொல்லிவிடுங்க. சரிங்களா? ஸோ இது மாதிரி வந்து நச்சு 40 கொஸ்டின் போடுறாங்க இந்த சேனலில் அப்படின்னு சொல்லிவிடுங்க. சரிங்களா? கட்டாயம் இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? TNPSC படிக்கிறவங்களுக்கு கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.